விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இலங்கை தேசம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று கேள்வி கேட்டால், இப்ப அந்த பாடசாலை சமூகம் ஐஸ் போதைப் பொருள், அதே மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகி இவ்வாறு காலை வேளையிலே ஒரு செய்தியை படிக்கின்ற பொழுது உண்மையிலே கவலைப்பட்டேன்.
ம். ம்.
தரம் 7 கல்வி பயிலும் மாணவன் 12 வயது நவா ஐஸ் போதைப் பொருளை உட்கொண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார்.
ம். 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 ம்.
இது எங்கே என்று சொன்னால் வவுனியாவில்.
வவுனியாவில்.
பாருங்களேன்.
அதாவது கொழும்புல மட்டுமல்ல, தூர பிரதேசங்கள்ல கூட இது மாதிரியான கிராமங்கள்ல கூட இந்த பழக்க வழக்கங்களுக்குள் சிறுவர்கள் இளைஞர்கள் உள்ளாகி இருக்கிறாங்க அப்படின்றது உண்மையிலே கவலையான விஷயம். ஆகவே இது போன்ற விடயங்களில் உங்களுடைய பிள்ளைகள் ஈடுபடாத வண்ணம் பார்த்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்பு. வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் நீங்க பிஸியா இருக்கிறீங்க, போன்ல பிஸியா இருக்கிறீங்க, வேறு வேறு வேலைகளில் பிஸியா இருக்கிறீங்க. அந்த மாதிரி எந்த பிஸியில் நீங்க இருந்தாலும் உங்களோட பிள்ளையை வளர்க்குற விஷயத்துல கூடுதலாக அவதானம் செலுத்த வேண்டும் அப்படின்றத நாங்கள் இங்கே பதிவு செய்கின்றோம்.
அந்த சிறுவன் என்ன செய்தான் என்று சொன்னா, பாடசாலைக்கு முன்பாக இருக்கிற ஒரு கடை, சிறிய கடை, அதற்கு அருகில் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு சென்று விட்டு மீண்டும் பாடசாலைக்குள்ள சென்றிருக்கிறான்.
ம். ம். ம்.
இதை அவதானிச்சிருக்கிறாங்க. சரியா?
ம். ம்.
தொடர்ந்து இப்படி நடந்து கொண்டிருக்கிறத அவதானிச்ச போட்டு தான் விசாரிச்ச இடத்துல தொடர்ச்சியாக வாந்தி எடுத்தமையினால் பெற்றோருக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க பாடசாலை சமூகம்.
ம். ம்.
அவர்களூடாக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்பு இனி சிகிச்சையின் போது தெரியும் தானே, பரிசோதனையின் போது தெரியும் தானே என்ன உட்கொண்டார், என்னத்துக்காக இது வருகிறது, இந்த வாந்தி அடிக்கடி வருகிறது என்று.
ம். ம். ம்.
அப்போதுதான் அவர் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்ட மாணவன் தற்போது தேறி வருகிறார். ஆனால் அதற்கு பிறகுதான் அதிர்ச்சி காத்திருந்தது, ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தியதாக.
ஐஸ் இந்த நிலைக்கு, இந்த சிறுவனுடைய இந்த நிலைக்கு காரணம் ஐஸ் தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. சரி, அதான் பிள்ளைகள் விஷயத்துல கவனமாக இருங்கள். பாருங்கள், பாடசாலை நிர்வாகத்தால் கண்டுபிடிக்க வரைக்கும் பெற்றாருக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது.
இவ்வாறு இருக்க அமெரிக்கா பக்கம் போயிட்டு வரலாம். அமெரிக்காவில் பிறந்து ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த உலகில் மூத்த பெண் மூதாட்டி.
பெண்ணாக இருந்தவர் எங்களை விட்டு பிரிந்திருக்கிறார்.
ஓகே, 117 வயதுல காலமாயிருக்கிறார் நவா. 1907 பிறந்திருக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டு வரை அவங்க வந்து இந்த உலகத்தில் இருந்திருக்கிறாங்க.
இரண்டு உலக மகா யுத்தங்களை நேரில் கண்டவர், தப்பி பிழைத்தவர்.
அதே மாதிரி தப்பி பிழைத்தவர் இந்த கொரோனா பெருந்தொற்று அந்த காலத்தையும் கடந்திருக்கிறார்.
ம்.
இவரோட பேர் வந்து மரியா பிரான்யாஸ் என்கிற மூதாட்டி தான் இப்பொழுது உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்.
எனவே சுருக்கமாக அவர் விரும்பின மாதிரியே இறந்திருக்கிறாங்களாம்.
ம். அமைதியாக.
அமைதியாகவும் நிம்மதியாகவும் தூக்கத்தில் வலியின்றி இறந்தார் என்று சொல்லி உறவினர்கள் சொல்லி இருக்கிறாங்க.
ம். இத்தனை வயது கடந்தும் ஆரோக்கியமாக இருந்து வலியின்றி இறந்திருக்கிறார். முதியோர் இல்லத்தில் தான் இறுதி காலத்தை கடந்து செலவழித்திருக்கிறார்.
கடந்த 2 தசாப்தங்களாக பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து 2023 கிண்ண சாதனையில அங்கீகரிக்கப்பட்டிருந்தார்.
ம்.
2 தசாப்தங்களாக முதியோர் இல்லத்துல தான் கழிச்சிருக்கிறாங்க.
ம். ஆகவே கின்னஸ் சாதனை படைத்த இந்த சாதனை பெண்ணுக்கு எங்களுடைய பெருமையை, அந்த புகழை நாங்கள் மீண்டும் பதிவு செய்கின்றோம். எப்போதும் இந்த உலகம் மறக்காது.
ம்.
ஏனெண்டா இவ்வளவு காலம் ஆரோக்கியமாக நீண்ட காலம், அதுவும் நித்திரையில் நிம்மதியான மரணத்தை அடையும் அளவுக்கு அவர் வாழ்ந்திருக்கிறார். என்ன அது ஒரு பெரிய சாதனையா இல்லையா?
ம்.
சாதாரணமான விஷயமா இல்லையா அது?
ஆமா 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 ஆமா.
என்ன?
என்ன சாதாரணமான விஷயம் என்று சொல்றீங்க.
ம்
இப்ப நம்மவர்கள் எல்லாம் நம் நாட்டில எல்லாம் 50 வயது 60 வயதிலேயே எவ்வளவு அவஸ்தைப்பட்டு உயிரிழக்கிறாங்க இல்லையா?
ம் அதுதானே. ஆகவே இது மிகப்பெரிய சாதனை. அந்த பெண்ணை நாங்கள் நினைவு கூர்ந்து கொள்கிறோம். நாங்கள் பெருமையோடு பதிவு செய்கின்றோம். அந்த குடும்பத்தை போன்று நாங்களும் பெருமை கொள்கின்றோம்.
ம்.
இப்ப இந்த கொரோனா தொற்றை பற்றி நீங்க சொன்னீங்க தானே, கொரோனாவையும் கடந்த அந்த மூதாட்டி வாழ்ந்தார் என்று.
ஆமாம். ம்.
இப்போ உலக சுகாதார ஸ்தாபனம் சொல்லியிருக்கிறது, இந்த குரங்கம்மை நோயையும் கொரோனாவையும் தயவு செய்து ஒப்பிட வேண்டாம், இது அந்த அளவுக்கு பாரதூரமானது கிடையாது.
அது வேற இது வேற. <laughs>
கொரோனாவை கட்டுப்படுத்துறதே கஷ்டமா இருந்தது, ஆனால் குரங்கம்மையை எம்மால் கட்டுப்படுத்த முடியும்.
ம். அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரியாக வேலை செய்தால், சரியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களால் இந்த குரங்கம்மை நோயை கட்டுப்படுத்த முடியும். அதனால் நாடுகளே, அனைத்து நிர்வாகிகளே, நீங்கள் உங்களுடைய நாடுகளுடைய குடிமக்கள் பற்றி கவனம் செலுத்துங்கள்.
ம்.
இது குரங்கம்மை, கொரோனா கிடையாது, இலகுவில் கட்டுப்படுத்தலாம், மறக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க சுகாதார ஸ்தாபனம்.
அது உலக சுகாதார மையம் ஸ்தாபனம் சொன்னதனால நீங்க வந்து லேசாக எடுக்கக்கூடாது. இருந்தாலும் இந்த சுகாதார கட்டுப்பாட்டுகளை எல்லாம் விதிமுறைகளை எல்லாம் பின்பற்றி நடக்க விடும்.
பின்பற்றணும் எல்லாம் செய்தா தானே என்ன?
என்ன? ரைட். ஆமாம் ஆமாம். அவங்க சொன்னதுக்காக பிறகு அது கொரோனா இல்லை, நம்ம ஆக்கள் கொரோனா காலத்திலே கொரோனா அப்படி இப்படின்னு மாஸ்க் போடாம இது இல்லாம இருந்தார்கள்.
அதுதான் கொரோனாவா கொக்கான்னு கேட்டவங்களும் இருக்கிறாங்க.
அப்ப இது இப்படி இவங்க சொல்ல இது என்னடா இது குரங்கம்மை. டொனால்ட் ட்ரம்ப் என்ன செஞ்சிருக்கிறார் என்று சொன்னா, அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். அதுல ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ம்
இப்ப உங்களுக்கு ஆதரவு வழங்குறார் தானே அவர், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே உங்களுக்கு எலான் மஸ்க் அவர்கள் ஆதரவு வழங்குகிறார்.
ஆமா ஆமா ஆமா. நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ,
எலான் மஸ்க் வந்து நேரடி மறைமுகமா கடும் ஆதரவுல வழங்குறார், அதுதானே.
கடும் ஆதரவு. அப்ப நீங்க வெற்றி பெற்றால் என்ன செய்வீங்க, அவருக்கு என்ன பதவி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அப்ப அவர் சொல்லியிருக்கார், நான் கட்டாயம் வெள்ள மாளிகைக்கு போவேன், வெற்றி பெற்று எனது ஆட்சியில் சில மாற்றங்களை கொண்டு வருவேன், அவர் விரும்பினால் அவருக்கு நான் அமைச்சு பதவி அல்லது ஆலோசகர் பதவியை வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஆகவே
அதை அவர் ஆதரித்து அவர் ஸ்தலத்துல போட்டிருக்கார்.
அப்படியானால் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியானால் இலோன் மஸ்க் ஒன்றில் அமைச்சராக இருப்பார் அல்லது ஆலோசகராக இருப்பார்.
ஓ ஓ எனவே அந்த வாய்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்ப ஏற்றுக்கொண்டு தனது எக்ஸ் தளத்தில் பதிவேற்றிருக்கிறார்.
ம்
சரியா, சூடு பிடிக்குது.
பிற என்ன பிற என்ன?
அந்த நவம்பர் 5ஆம் தேதி எலெக்ஷன் நடக்க போது 49% கமலா ஹாரிஸ் அக்கா வந்து முன்னிலை இருக்கிறாங்க. இவர் 45% இருக்கிறார். கருத்து கணிப்பு.
ஓ, இவரை விட அக்கா தான் அதிகமா இருக்கிறாங்க.
ஓ, அக்கா அதிகமா இருக்கா, புதிய கருத்து கணிப்பு இது. சரி.
ஆமாம், தாத்தாவா அக்காவான்னு பார்த்தா அக்காவுக்கு தான் வரவேற்பு அதிகமா இருக்கு.
ஓ சரி, இப்படி இருக்கு. நாங்க ஜப்பான் பக்கம் போயிட்டு வரலாம்.
ம்
ஜப்பான் விமான நிலையத்தில் என்னடா இவ்வளவு வரிசையா இருக்கு, இவ்வளவு சிரமமா இருக்குது, இத்தனை விமானங்கள் என்னத்துக்காக தடைப்பட்டிருக்கிறது, 201 விமானங்க சேவைகள் தாமதம் அடைந்திருக்கிறது, 36 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, என்ன காரணம் என்று தேடி பார்த்த போது
ம் எல்லாம் பறக்க வலிக்கிட்டு ரெடியா இருந்திருக்காங்க.
ஓ தடைப்படாது எல்லாம் cancel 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 சொல்லி ஒன்றில் ரெண்டில் 200க்கும் மேற்பட்டது கேன்சல் ஆயிருக்கு.
பார்த்தா ஃப்ளைட் எல்லாம் தான் Cancel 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 cancel. ம்
அங்க விமான நிலையத்துக்குள்ள போற கடை ஒன்றுல கத்தரிக்கோலை காணலையா?
ம் அப்ப நீங்க யோசிக்கலாம், கத்தரிக்கோல் காணாததுக்கும் 36 விமானங்கள் பறக்காமல் போனதுக்கும் 21 விமான சேவைகள் தாமதமடைந்ததுக்கும் காரணம் என்ன?
அதுதானே. ஓகே, மீண்டும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதால பெரும் நெரிசல் மற்றும் வரிசைகள் காணப்பட்டதாக சொல்லப்படும்.
கத்தரிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சோதிச்சிருக்கிறாங்க எல்லா பயணிகளோட பேக்களை.
இப்படித்தானே கத்தரிக்கோலை இல்ல கத்தரிக்கோலை திருடினது என்றதை தாண்டி அந்த அந்த கத்தரிக்கோலை எடுத்து யாராவது ஒருவர் இன்னொருவரை தாக்குறதுக்காக பயன்படுத்திடுவாரோ என்ற பயம்.
அந்த கத்தரிக்கோலை ஆறு திருடினது எங்க போனது அது? ஓ, அந்த பயம் அச்சம் இருந்தது.
அப்ப அந்த கத்தரிக்கோலை கண்டுபிடிக்கணும் என்ற தேவை இருக்கு. அது கண்டுபிடிச்ச பக்கத்து கடையில இருந்து இருக்கு.
பிறகு கத்தரிக்கோலை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
சரி.